ஹேய், நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வெறும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வெறும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போரெழுந்து ஓடு ராஜா. ஹொய், நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வெறும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அஞ்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினமச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்ததென்னடா மீசை முறுக்கி, நீ கொண்டு வந்ததென்னடா மீச முறுக்கி. நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அண்ணார்ந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி, அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி. அண்ணாந்து பார்க்கிற மாளிகை கட்டி, அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி. பொன்னான உலகென்று பெயருமிட்டால், பொன்னான உலகென்று பெயருமிட்டால், இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும். நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் பெறும் காத்திருந்து பாரு ராஜா. உண்டு உண்டு என்று நம்பி காலையெடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. உண்டு உண்டு என்று நம்பி காலையெடு, உண்டு உண்டு என்று நம்பி காலையெடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமித்து, ரெண்டில் ஒன்றை பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து, அதில் நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து. நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராசா, நேரம் வேறும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் பேரும் காத்திருந்து பாடு ராஜா.